ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஸோ இது நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாளானது வரப்போகுது. அந்த நாளில் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணத்துடைய தாக்கம் 12 ராசிக்காரங்கள்லையுமே ஏற்படும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரகணம் நடக்கிறதுங்கிறது வானிய நிகழ்வு. ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் வந்து நடக்கும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். அந்த வகையில் 2025 ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது வரப்போகுது. அந்த சூரிய கிரகணம் வர்றதுக்கு முன்னாடி சந்திர கிரகணம் ஃபஸ்ட்டு முந்திக்கிட்டு இந்த டைம் வந்துருச்சு. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா மார்ச்சுடைய 14ஆம் தேதி மாசியுடைய 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது வருது. இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு கிரகணத்துடைய பாதிப்புகள் வந்து கிரகநிலைகளில் பயங்கரமானதாக தெரிய போகுது. அதனால தான் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்துடைய தாக்கத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகணத்துடைய தாக்கம் மட்டும் இல்லாமல் கிரகணம் நடக்கப்படக்கூடிய நேரம், தெரிவு நிலை இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தின் போது உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப பரிகாரங்களும் இருக்குது. அது என்ன செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு 2025 முதல் சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன நேரத்தில் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணம் மார்ச் 14, 2025 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நிகழப்போகுது. மேலும் இது 6 மணி நேரத்துக்கு மேலாக நீடிக்கக்கூடிய கிரகணம். இது வெவ்வேறு கட்டங்களை கடந்து செல்ல போகுது. அதை எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். துரதிருஷ்டவசமாக இந்தியாவில் நடக்கக்கூடிய முதல் சந்திர கிரகணம் காணப்படாது. ஏன்னா பகல் நேரத்தில் கிரகணம் நடக்கிறதுனால பார்க்க முடியாது. கிரகணத்திற்கு சாட்சியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணம் நடக்கிறது வந்து இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் ஆன்லைன் நேரடியில் தெரிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதன் மூலிமா பார்த்து கிரகண அனுபவங்களை முழுசாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலி நீங்கள் பட்னி இருக்கிறது இந்த கிரகணத்தின் போது ரொம்ப அவசியம். பட்னி இருக்க விரும்புபவர்களுக்கெல்லாம் இந்த கிரகணம் ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். ஏன்னா கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆக்சுவலி மார்ச் 14 அன்னைக்கு வெள்ளிக்கிழமையில கிரகணம் நடக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த கிரகணமானது இரத்த சந்திரன் என்று அழைக்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, இங்கு பூமியுடைய நிழல் வந்து சந்திரனை முழுவதுமாக மூடிவிடுது. இது ஒரு அதிசயமூட்டக்கூடிய சிவப்பு நிறத்தை வெளியிடுது. இதை தான் நம்ம சிவப்பு ரத்த சந்திர கிரகணம் என்று குறிப்பிடுறோம். இந்தியாவில் இருப்பவர்களுக்கு இது ஒரு மோசமான கிரகணம் என்று சொல்லலாம். கிரகணம் நாட்டில் தெரியாமல் இருந்தாலும் பகல் நேரத்தில் நிகழ்கிறதுனால கிரகணத்துடைய சூத காலமானது இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ நடக்கக்கூடிய இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் மற்ற நாடுகளில் வந்து தெரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மற்ற நாடுகளில் எந்த நேரத்தில் தெரியும், என்ன மாதிரியெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ சந்திர கிரகணத்தில் முதல கட்டம் வந்து பெனுபிரல் கிரகணம் தான். இது தொடங்குவது காலையில் 9:27 மணிக்கு தொடங்குது. அப்புறம் பகுதி கிரகணம் தொடங்குவது 10:39க்கு தொடங்குது. அதிகபட்ச கிரகணத்துடைய இது வந்து 12:28க்கு உச்சக்கட்டமாக வரப்போகுது. அப்புறம் மொத்த கிரகணம் முடிவடைவது வந்து 1:01க்கு முடிவடையுது. அப்புறம் பகுதி கிரகணம் முடிவடைவது வந்து 2:17க்கு முடிவடையுது. அப்புறம் பெனுபிரல் கிரகணம் முடிவடைவது வந்து 3:30க்கு முடிவடையுது. ஆக மொத்தம் கிரகணம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய டைம், முடியக்கூடிய டைம் இதுதான் என்று சொல்லப்படுது. இந்தியாவில் சந்திர கிரகணம் பார்க்க முடியாமல் இருந்தாலும் மற்ற பகுதிகளில் கிரகணத்தை பார்க்க முடியும். ஸோ அதெல்லாம் எங்கெங்கே அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஐரோப்பா. இந்த இடத்துல பெரும்பாலான கண்டங்களுக்கு இந்த கிரகணம் நல்ல பார்வையாக இந்த ஆண்டு இருக்க போகுது. அப்புறம் ஆசியா. ஆசியாவின் பல்வேறு பகுதிகளில் வெவ்வேறு கட்டங்களில் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். அப்புறம் ஆஸ்திரேலியா. ஒரு பெரிய பகுதி தெளிவான பார்வையாக இந்த கிரகணத்தை அனுபவிக்க முடியும். அப்புறம் ஆப்பிரிக்கா. பல பிரத்தியங்களில் இந்த கிரகணத்தை வந்து நாம் பார்க்க முடியும். அப்புறம் வடக்கு மற்றும் தென் அமெரிக்கா. இங்கெல்லாம் முழு கண்டமாக இந்த நிகழ்வை வந்து காண முடியும். அப்புறம் பெருங்கடல்களில் துருவ பகுதிகளில் பார்க்கலாம். அதுலேயும் பசிபிக், அட்லாண்டிக், அண்டார்டிக் இந்த பகுதிகளெல்லாம் கிரகணம் ஈஸியாக வந்து தெரியும். ஆக மொத்தம் கிரகணம் இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் இந்த பகுதிகளெலாம் வந்து தெரியும் என்று குறிப்பிடப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக வந்து பார்த்துட்டோம். இப்போ கிரகணம் நடக்கிறதுடைய தாக்கம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். கிரகணத்துடைய தாக்கம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணமானது ஏற்படும். அதே சமயத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள்லாம் நீங்கி ஒற்றுமையானது உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரும். ஸோ பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலையும் வந்து அமையும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாக்கானது கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத இடங்களில் நிறைய பேச வேண்டாம். எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கிறது ரொம்ப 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 இந்த கிரகணத்தின் போது நல்லது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி கவனமாக இருக்கணும். அப்புறம் பூசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூசமில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் கூட உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே வீண் அலைச்சல்கள்லாம் வந்து ஏற்படும். அதே சமயம் மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வமானது உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. இந்த கிரகணத்தின் போது புதிய வகுப்புகள் சேர முயற்சிகள் மேற்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்படுற மாதிரி சூழ்நிலை அமைய போகுது. வெற்றிகள்லாம் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. தூரதேச பயணங்கள்லாம் மேற்கொள்ளுங்க. இப்போ நீங்கள் தூரதேச பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு தடையே இல்லாமல் அமையும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடகராசி ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷம் சுபகாரியங்களை கலந்து கொள்ள நேரலாம். காரிய வெற்றியானது உண்டாகும். இழுப்பறியாக இருந்தவையெல்லாம் சாதகமாக முடியக்கூடும். தேவையற்ற கவலைகள் நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை விட்டு விடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ளஸ்ஸான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். மெயினாக மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். விளையாட்டுகளில் கவனம் செலுத்துவதோடு கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதெல்லாம் தான் உங்களுக்கு நன்மை தரும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு கூட எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியது இருக்குது. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்க்கிறது உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கடக ராசிக்காரங்களுக்கு நல்லது. அப்புறம் குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படும். கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள் உறவினர்களோடு மனஸ்தாபம் உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு கிரகண தோஷம் இப்படி தான் இருக்க போகுது. கடகராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கிரகண தோஷம் நீங்குவதற்கு இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு சரஸ்வதி தேவியை பூஜித்து வரணும். இதை செய்தீங்கன்னா காரியங்களை வெற்றி உண்டாகும், கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். அதனால் இது மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கடகராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். நன்றி.